தாங்களும் போறியா? இத கொய்தாட சொல்லிதான் பார்த்து பண்ணி விட்டு தலையில ஏத்திருப்பேன்னு.
போறையா சொன்னா என் மனக்குறைய சொல்லண்டா, மனக்குறை.
ஓ மனக்குறை.
ஆமாண்டா, என்ன குறை தெரியுமா?
ஏய் என்ன குறைங்க?
முன்பு ஒரு நேரத்திலே பூமா தேவி ஓடி வந்து பூமியின் பாரத்தை தீர்க்க வேண்டும் என்று என்னிடம் முறையிட்டார்கள்.
ஏய் உமா தேவியே உங்ககிட்ட வந்து முட்டையிட்டாளா?
குறைய குறைய கூறினார்கள்.
ஓ அவங்களுடைய மனக்குறை எடுத்து விடுத்தார்.
பூமி பாரம் தீர்க்க வேண்டும், நீங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று ஓடி வந்து கூறினார்கள்.
ஏய் ஏய்
நானோ பூமியின் பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று பூமாதேவிக்கு வாக்குறுதி தந்து அன்று முதல் இன்று வரை இந்த பூமியின் பாரத்தை தீர்க்க எனக்கு வழியே கிடைக்கவில்லை, வழியே கிடைக்க.
ஏய் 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 நிஜமா இங்க நம்ம பேசுகிற சொல்ல இந்த கும்பல எவனோ சாராயம் சாராயம் என்கிறான்.
14 பேரை 14 பேரை 14 பேரை கெடுக்கிறோன்னே நீ தான்.
சாராயம்.
பார்த்தலையா? பூமியின் பாரத்தை தீர்க்க முடியல என்று மன வேதனையோடு இருக்கின்றேன்.
ஆமா
ஏதோ வீணகானம் கேட்கிறது, நல்ல ஒரு தரிசனம் கிடைத்தது போல் தெரிகிறது.
ஆமாங்க, நல்லவன் தான் வழி வர்றேங்க.
பயபக்தியோடு
கெட்டவனா இருந்தா உங்க தச்சு தட்டி போடுவேன். வரவனே.
ஓடி வா, ஓடி வா.
நாராயணம் நாராயண. கோபியம் குவிந்தவனே சீதைய சொன்னவனே கண்டா உன் பாதம் வரவே கோடி மலர் கொண்டு துதிவார்.
மகிழ்வேன் மகிழ்வேன் மகிழ்வேன்.
கோடி கொடுத்தவனா சுடர்கொடி ஆண்டானா,
சூடி கொடுத்தவனா சுடர்கொடி ஆண்டானா,
கோடி கொடுத்தவனா சுடர்கொடி ஆண்டானா, நெஞ்சில் நிறைந்திருக்கும் ஸ்ரீரக பெருமானா,
ஸ்ரீரங்க பெருமானா,
நெஞ்சில் நிறைந்திருக்கும் ஸ்ரீரக பெருமானா, குமார தீர்த்த வந்த புண்ணியதான் சிறந்த,
புபாலம் தீர்க்க வந்த புண்ணியராய் பிறந்த
குமார தீர்த்த வந்த புண்ணியதான் சிறந்த, பதவன நான் பணிந்தேன், பதவன நான் பணிந்தேன், முழு புகழ் நான் பாட கோபியம் குவிந்தபடி சீதைய சொன்னபடி.
கண்ணா உன் திருநாமம் மறவி என்னாலும் துதிப்பாடி மகிழ்வே மகிழ்வேன் மகிழ்வேன் மகிழ்வேன்.
நாராயணம் நாராயணம் நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா பரந்தாமா பார்க்கடல் சயனா. நாடோ சக்தி லோகத்தை ஆண்டு வரும் பிரம்மதேவனுக்கும் என் தாய் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரத மகாமுனிவன் என பெயர் கொண்டு தீரும் சிறப்போடு வாழ்த்துக் கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு நானும் மூ உலகம் சுற்றி வருவதும் வழக்கம். மூ உலகம் சுற்றி வந்துவிட்டோம். ஆனால் கழகத்துக்கு வழி கிடைக்கவில்லை. என் கழகத்தை உண்டாக்க வேண்டும். அப்படி நான் ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமானது 1000 சுக்களாக போய்விடும் என்று அன்று தக்கரிட்ட சாபம். அதபடி நானோ கலகம் செய்ய வேண்டும், கலகத்துக்கு வழி கிடைக்கும் என்று விடுத்துக் கொண்டிருக்கின்றேன். என் தாத்தா நாராயணனை நினைத்தால் வழி கிடைக்குமா என்று பார்க்கலாம். ஹரிஓ நமோ நாராயணாய நமகி. ஹரிஓ நமோ நாராயணாய நமகி. ஹரிஓ நமோ நாராயண நாராயண. ஆஹா, பேஷ். அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். கலகத்துக்கு வழி கிடைக்கும் என்று விடுத்திருந்த நாரதனுக்கு கலகம் கிடைத்து விட்டது. பொன்னுலகத்தை ஆண்டு வரும் தேவேந்திரனானவன் முன்பொரு நேரத்திலே பூமா தேவி தேவேந்திரனிடம் வந்து முறையிட்டால் என்னவென்று, சுவாமி பூமி பாரம் தாங்க முடியவில்லை, எப்படியாவது என் குறையை போக்க வேண்டும் என்று முறையிட்டால் தேவேந்திரனிடம். தேவேந்திரன் என்ன முறைத்தான்? பூமாதேவி, உன் குறையை நான் தீர்த்து வைக்கிறேன், பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டார். அந்த தேவேந்திரன் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வழி தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த தேவேந்திரனிடம் சென்றால் நிச்சயமாக கலகத்தை உண்டாக்கலாம். நாரதனுடைய கலகம் நன்மையில் தான் சென்றுவிடும். பக்தர்கள் போற்றும் பக்தாஜனே நாராயணா நாராயணா பாருளாகும் பரமதவாளா நாராயணா ஹரிவோம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா நமோ நாராயணா. அருளாவுமே பரமதாயா நாராயணா நமோ நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாஜனே நாராயணா நாராயணா பாருளாகும் பரமதவாளா நாராயணா ஹரிவோம் நாராயணா. பத்தவதாரம் ஜனித்தவரே நாராயணா,
பத்தவதாரம் செய்தவனே நாராயணா.
பத்தவதாரம் ஜனித்தவரே நாராயணா பாருளாகும் பரமநாளா நாராயணா ஹரிவோம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா நமோ.
எவனோ ஆறாயிரம் பேராயிரம் நான் எவனையும் ஆலயங்கானோம் வாலியங்கானோம். நம்ம ஏன் காணி மூசி கிடப்பானே? வருத்தம் தான் பொறுத்தம் தான் ஒரே வைத்தான். எந்த திருடம் வந்தாலும் நம்மளை ஏப்பி சொல்லிட்டு தான் போக போறான். நம்ம ஏன் கண்ணு மூசி கிடப்பானே?
நாராயண தீக்குள் விரல வைத்தாய் நாராயணா, தீக்குள் விரல வைத்தாய் நாராயணா, தீதனலும் முழங்குதடா நாராயணா, ஹரிவோம் நாராயணா, பக்தர் போற்றும் பக்தாஜனே நாராயணா.
பாருலாவும் பரமதையால் நாராயணம் நமோ நாராயணா.
நாராயணன் நாராயணன். இந்த பொன்னுலகத்தை வந்துவிட்டோம். தேவேந்திரனை சந்திக்க வேண்டும். தேவேந்திரனை சந்தித்து கலகத்தை உண்டாக்க வேண்டும். ஆனால் தேவலோகம் வந்துவிட்டோம். இந்த தேவலோகத்திலே ஒருவரும் கிடையாது. அடடே, அதோ யாரோ ஒருவன் பாதை இருக்கின்றான். அடுத்து பார்க்கலாம். என்னடா மரியாதை ரொம்ப குறையுது. ஏய் டே அப்பா, டே புள்ளாண்டா, டே அருள் அப்பா, எழுந்து.
அவன் நானே அரை தூக்கத்துல இருக்கிறேன். இங்க வந்து புல்லு ஆண்டான் குவாட்டர் ஆண்டான்னு. புல்லுலாம் ஆண்டனா அங்கேயே முறிக்கும், குவாட்டருக்கு மேலாம் எதுவும் ஆள மாட்டேன்.
அதானே ரெண்டு நாளைக்கு வரேன், ரெண்டு நாளைக்கு எங்கன்னா முறிக்கிறேன். ஏன் போக மாட்டேன்? ஏண்டா டே அபிஷ்டி வந்திருப்பது யாரு பாடலா? கந்திருந்து பாடலா. டே டே ஓய் ஓய்,
ஏய் ஏய், ஒருத்த ஏந்து வந்த உன் மேல செருப்பு ஏத்தன மொழிவிடும் பொண்ணு.
அடாடாடாடா.
அந்த பெரிய பொண்ணு தூண்டுற போய் கம்னு பாரு, அப்புறம் வெடிக்கலாம்.
நினப்பு பழப்ப கிடைக்குது. ஏண்டா வெடிகாலத்துல ஏறடா ஓட்டுறதுக்கு உன்னை எழுப்புறேன். டேய் ஏந்திரா, டே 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 முண்டை பாபி ஏந்திரா.
ஏன்னா எப்படி நம்ம உயிரை வாங்க யார் தான் நம்மளை ஏற்பு.
என்னடா என்னடா பாக்குற தூக்கம் தெரியலையா? நாராயண
சந்தாமரை குகலே என்ன தேவடியா அம்மாவனு,
டேய் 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 டேய்.
சந்தாமரை குகலே என்ன தேவடியா அம்மாவனு, ஆண்டி பண்டாரம் பண்ணி பாலு கொண்டாரம்,
ஆ.
அட முருக பண்டாரம் முண்டை.